இந்த கோவில்ல கொடுக்கிற படிக்காசை எடுத்துட்டு போய் நாம வீட்டுல வச்சு பூஜை பண்ணோம் அப்படின்னா வறுமை நீங்கி செல்வம் பெருகுமா. அப்படி ஒரு சிறப்பு இந்த சிவனுக்கு. அப்படி என்ன சிவன் கோயில்பா, பார்க்கலாம் வாங்க. இந்த சிவன் கோவில்ல வினோதமான ஒரு வேண்டுதல் இருக்கு. அதாவது இவர் சிவனோட கருவறைக்குள்ள இருக்கிற படியில காசை வச்சு நம்ம பூஜை பண்ணி எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சிருந்தோம் அப்படின்னா வறுமை நீங்கி கடன் தொல்லை நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அறுபத்தி நாலு நாயன்மார்கள்ல புகழ்துணை நாயனாருக்கு படிக்காசு வழங்கி, அதாவது பொன் காசு வழங்கி இருக்காரு இங்க இருக்கிற சிவன். புகழ்துணை நாயனாரோட வறுமையை போக்கி அவருக்கு முக்தி அளித்த தலமும் இதுதான். இங்க இருக்கிற படிக்காசுநாதர் குபேர லிங்க படிக்காசுநாதர்னு அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இருக்க கருவறைக்கு முன்னாடி நாம காசு வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு போய் நம்ம பூஜை ரூம்ல வச்சு வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வருஷத்து, அதாவது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ள நம்மளோட வறுமை நீங்கி படிப்படியா உயருவோம் அப்படிங்கிறது ஐதீகம். புகழ்துணை நாயனாருக்கு இங்க தனி சன்னதியும் அமைஞ்சிருக்கு. சோ கண்டிப்பா வறுமை நீங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படிக்காசுநாதர் கோவிலுக்கு வரணும். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் டு தஞ்சாவூர் போற வழியில அமைஞ்சிருக்குது. படிக்காசுநாதர் அப்படின்னு நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணாலே வரும். அழகாபுத்தூர் படிக்காசுநாதர் அப்படிங்கிறது ரொம்பவும் ஃபேமஸான ஒரு கோவில். கடன் தொல்லை அதிகமா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல, என்னோட வறுமை நீங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க இந்த கோவிலுக்கு வரலாம். இந்த கோவிலோட தகவலை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். நன்றி, நமச்சிவாய.